Kundan jewels மாதிரியான ஷார்ட் நெக்லஸஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா அழகாக ரூபி ஸ்டோனு, க்ரீன் ஸ்டோன் பதிச்ச ஏடி ஸ்டட்டு, க்ரீன் ஸ்டோன் இருக்குது. ஷார்ட் நெக்லஸ்ஸு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்திருக்குது. மேட் ஃபினிஷ் மாதிரி இருக்காது, பியூர் கோல்டு லுக்கு கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே 700 ரேஞ்சில் மார்க்கெட் ப்ரைஸில் சேல் ஆகிட்டு இருக்கிறது. நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் ப்ரைஸ் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். 350, 380, 420 ரேஞ்சஸில் த்ரீ கலெக்ஷன்ஸ், த்ரீ டைப் ரேஞ்சஸில் கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பீட் ஒர்க் பண்ணது, ரூபி ஸ்டோன் வச்சது, க்ரீன் ஸ்டோன் வச்சது, ஏடி ஸ்டோன், எல்லாமே ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபிட்டிங் உள்ளது. வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்டான லுக் தரக்கூடியது. வேறு எதுவுமே நம்ம கழுத்தில் போட வேணாம், அந்த ஒரு நெக்லஸே நமக்கு வந்து போதுமான அளவு ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடியது. And at the same time நீட்டான லுக் தரக்கூடிய ஜுவல்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மைனூட்டான ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒரு ஹெவி குவாலிட்டியானது. ஒரு காப்பர் பிராஸில் அசல் கோல்டு போட்டால் என்ன ஷேட் இருக்குமோ அதே மாதிரியான லுக் தரக்கூடிய ஜுவல்ஸு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப நாமினல் ப்ரைஸு. நீங்கள் வந்து ப்ரைஸ் கம்பேர் பண்ணி கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காவது தேவைப்படும்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் உடனுக்குடன் கலெக்ஷன்ஸ் அப்டேட் செய்வோம். அதுலேயும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கி பயனடையலாம். Thank you so much.